அன்புன்னா அன்பு, வம்புன்னா வம்பு. அவங்க முற்றுகைக்கு வந்து என்ன பேச போறாங்க, இல்லை பேச போறாங்களா, இல்லை வந்து அவங்க சட்டப்படியா நடந்துக்க போறாங்களா, இல்லை அவங்க வேற எதுனா காகிதங்களை கையில் எடுக்க போறாங்களா? பொது விவாதத்துக்கு என்ன தேதியில எங்க வரைக்கும் ஒரு மண்டபம் ஏற்பாடு பண்ணி யார் யார் வரீங்க, எந்த தலைப்பு பத்தி பொது விவாதம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்க தேதி அறிவிச்சு இடத்த சொல்லிட்டாங்கன்னா, இப்பவும் சொல்றாங்கல்ல, மொத்த periyar நூல்களையும் பார்வையிட எங்களுக்கு அனுமதி கொடுக்க சொல்லுங்க, எழுத்துப்பூர்வமா ஒரு தீக்கால இருந்து ஒரு கடிதம் அனுப்ப சொல்லுங்க, நாங்க ஒரு குழுவே வரோம், நாங்க தேடி கண்டுபிடிக்கிறோம், சொல்ல சொல்லுங்க பாப்போம் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு நாள் இருக்கு. இந்த பாருங்க, மொத்த விடுதலை நாளேடும், மொத்த குடியரசு நாளேடும், இதோ மொத்த தினகரன் நாளேடும், மொத்தமே இருக்கு. இதுல எங்க இருக்கு அவர் சொன்ன வாசகம் கேட்டு கொடுத்துட்டு மொத்தம் இதுல இல்லவே இல்லை, நீங்க பதில் சொல்லுங்கன்னு கேட்டா நியாயம் இருக்கு.
seeman அவர்கள் ஏதோ ஒரு நூலே படிச்சுதானே பேசியிருக்க முடியும்.
அதை காமிச்சிட்டாரே, அவர் படித்த நூல்ல இருந்து எடுத்து காமிச்சிட்டாரு. அதை ஏற்கலையே அவங்க, அவர் எங்கிருந்து படிச்சாரோ அதை எடுத்து காமிச்சிட்டாரு.
எந்த நூல்கள் நீங்க சொல்ல முடியும்?
அவர் சொன்னதை படிச்சேன் நானு, அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு, அந்த கருத்தை நான் நம்பி சொல்றேன். அவர் குறிப்பிட்டிருக்க தேதி தவறானது. நான் இப்ப சொல்றேன், இப்ப நான் என்ன புரிதல் வரணும், அந்த தேதி தவறானது அப்படின்னா அந்த தவறான செய்தியை குறிப்பிட்டு இப்போ நான் சொல்றேன், நீங்க தீகா திடலுக்கு போனீங்கன்னா உறுதியா எல்லாத்தையும் படிக்க முடியாது. நான் சொல்றேன், ஏன் வீரமணி அவர்கள் அதை வெளியிடக்கூடாதுன்னு ஏன் நீதிமன்றத்தை போய் அது கேட்டார்? நீதிமன்றம் சொன்ன சந்திர சொன்ன தீர்ப்பை விட்டுடுங்க. ஏன் இப்படி கேட்க வேண்டிய தேவை ஐயா வீரமணிக்கு ஏன் ஏற்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா,
நாங்களும் எல்லா விஷயங்களும் போராடுறோம், எங்களை நோக்கி ஊடகம் வர மாட்டேங்குதுன்றது அவங்களுடைய கேள்வியா இருக்கு, அவங்களுடைய பதிலா இருக்கு.
இல்ல இப்ப எப்படி இப்ப எப்படி வருது, இப்ப எப்படி வருதுன்னு கேட்கிறேன். ஊடகம் வரல இல்ல, இப்ப எப்படி பதினஞ்சு நாளா வருது? திருமுருகன் காந்தி சொல்றாரு, அதை ஒரு சமூக பிரச்சனையா நம்ம பார்க்கணும்னு. ஏங்க வேங்க வயல் பிரச்சனை எப்படிங்க மல்லம் கேட்பாங்க? நீங்க எப்படி அதை நடவடிக்கை எடுக்காம இருப்பீங்க? ஆண்டு ரெண்டாவதுங்க, மூணாவது போதுங்க, எப்படிங்க நடவடிக்கை எடுப்பாங்க? ஏன் ஸ்டாலின் அவங்க வீட்டுக்கு முற்றுகை இடலன்னு கேட்கிறேன்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
periyar உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக seeman அவர்களுடைய வீடு முற்றுகை அறிவிச்சிருக்கிறாங்க. பெரியாரை குறித்து seeman அவர்கள் பேசிய பேச்சுக்கு இதுவரையும் எந்த சான்றுகளையும் பதினஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு, இதுவரை எந்த சான்றுகளும் அறிவிக்கலை. இது கட்சியினுடைய கருத்து இல்லை, கட்சியில் விவாதிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவல்ல. சீமான்ற அவர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர் தான் பேசியிருக்கிறாரு. எனவே அதற்காக தான் நான் ஒரு வீடை வந்து முற்றுகையிடுகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்கறது? நீ அவங்களுடைய காரணங்கள் இதையெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் எப்படி முடிவு பண்ண முடியும்? அது கட்சியோட கருத்து இல்லைன்னு முடிவு பண்ணுறதுக்கு திருமுருகன் காந்தி நாம் தமிழ்ல இருக்காரா என்ன? அது இல்லைன்னு அவர் சொல்றது. அப்படி அதை நம்ம பார்க்க தேவையில்லை.
அது கட்சியோட கருத்து தான். அண்ணன் சொல்லுகிற கருத்து எல்லாம் ஏற்கனவே நாங்கள் பேசுகிற போது பேசப்படுகிற கருத்து தான். அதோட வடிவாக்கம் இல்லை அதோட இன்னொரு வீரியமான வடிவம் தான் அவர் பேசுகிற பேச்சுக்கள். அதனால அதை பத்தி நம்ம ஒன்றும் சொல்லலை. இது கைத்தடியின் கைத்தடிகள் செஞ்சால் இந்த வேலையை நம்ம பொறுத்துக்கலாம். திமுகவின் வாடகை வாய்கள் செய்கிறதா தான் நான் இதை பார்க்கிறேன். அந்த ப்ரெஸ் மீட்டு நான் முழுக்க பார்த்தேன். அதில் இப்போ பத்திரிகையாளர்களே சில கேள்விகள் எழுப்புறாங்க. இவர்களை எப்படி அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க சொல்கிற பதில்களை பார்க்கும்போது திமுகவின் அப்பட்டமான கைகூலிகள் அவர்கள்னு எப்படி தெரியுது? உங்களுக்கு கூட வரலாம், எப்படி நீங்க அப்படி சொல்றீங்க என்ற கேள்வி உங்களுக்குள்ள எழலாம். எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு சாதிய கொடுமைகள் தமிழகத்தில் நிக நிகழ்கிறதே அப்படின்னு திருமுருகன் காந்தி கேட்குறாங்க. ஆமா, நம்ம அதை ஒரு சமூக பிரச்சனையா பார்க்கணுன்ற திருமுருகன் காந்தி. சாதிய பிரச்சனைகள் முன்பு இல்லாத எப்பொழுதும் இல்லாத விட இப்ப அதிகமா நிகழ்றது உண்மைதான், அது நம்ம ஒத்துக்கணும். ஆனா அதை வந்து ஒரு சமூக பிரச்சனையா பார்க்கணும். அதற்கு வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு, இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, இதை இப்ப இல்லை ரொம்ப காலமாவே இந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப என்ன இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அப்ப திமுக அப்ப சாதிய கொடுமைகள் இருக்கிறது உண்மை, அது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்காத உண்மை. ஆனா அது திமுகவோட பொறுப்பு இல்லை, மாறா காவல்துறையோட பொறுப்புன்னு சொல்லி தட்டி கழிக்கிறார். அப்ப என்ன, நம்ம திமுகவிடம் வாங்கிய கூலிக்கு வேலை செய்து விட்டார் அப்படிதான் நம்ம கருத முடியுமே தவிர அதை தவிர ஒண்ணுமில்லை. இப்போ முற்றுகை இருக்குல்லைங்க, முற்றுகை என்ன, அது ஒரு சட்டப்பூர்வமான அது ஒரு போராட்டம் கிடையாது. ஏன்னா முற்றுகைன்றது ராங்ஃபுல் ரெஸ்ட்ரைன்மெண்ட் அர்த்தம். ராங்ஃபுல் ரெஸ்ட்ரைன்மெண்ட்னா ஒருவருடைய போக்கையும் வரவையும், ஒரு வீட்டுக்குள்ள நுழையிற போக்கு போகிறதையும் வர்றதையும் தடுத்து நிறுத்துவது அப்படின்னா அதுவே ஒரு ஒரு குற்றமுறு செயல். It's criminal act. ஆங்கிலத்தில் சொன்னால் அது ஒரு கிரிமினல் ஆக்ட், குற்றமுறு செய்கை. அப்போ அதை செய்யறதுக்கு அவங்க அனுமதி கிடைக்கணும், அல்லது வந்து அதை செய்யறதுக்கு அவங்க முயற்சி பண்ணால் அரசு பார்த்துக்கிட்டு இருக்கணும், இல்லை இது வரைக்கும் அரசு அனுமதி மறுக் மறுக்கலை, இல்லை இப்படி செய்தால் நாங்கள் முன்கூட்டியே வந்து கைது செய்வோம் அப்படின்ற அறிக்கையெல்லாம் சொல்லலை அரசு சொல்ல. அப்போ அதில் நம்ம ஹேண்ட் இன் கிளவுன்னுவாங்க. அவர்களும் இந்த போராட்ட குழு என்று சொல்லு சொல்லிக் கொள்பவர்களும் அரசும் சேர்ந்து தான் இயங்குறாங்கன்னு பார்க்க வேண்டியதுதான். தாராளமாக முற்றுகையிட்டோம். தினம் வந்து பால்காரர் வராங்க வீட்டுக்கு, தினம் பேப்பர் போடுறவங்க வராங்க, பத்து நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வராங்க, மாதத்துக்கு ஒரு தடவை பழைய பேப்பர்லாம் வாங்கிட்டு போகிற ஆட்கள் வராங்க. அதே மாதிரி இவங்களும் வந்து போட்டோம், அதில் ஒன்றும் நமக்கு பெரிய சிக்கல் இல்லை. ஆனால் அன்புன்னா அன்பு, வம்புன்னா வம்பு. அவங்க முற்றுகைக்கு வந்து என்ன பேச போறாங்க, இல்லை பேச போறாங்களா, இல்லை வந்து அவங்க சட்டப்படியாக நடந்துக்க போறாங்களா, இல்லை அவங்க வேற எதுனா காகிதங்களை கையில் எடுக்க போறாங்களான்றதை பொறுத்து நாம என்ன எடுக்கணும், நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அங்கே என்ன எடுக்கணுன்றது அவங்க தீர்மானம் பண்ண போறாங்க. வரட்டும், பார்ப்போம்.
இல்ல, முற்றுகைக்கான காரணமா அவங்க சொல்றது, seeman அவர்கள் பேசுறாங்க, பதினஞ்சு இருபது நாட்கள் ஆயிடுச்சு, பேசியதற்கான எந்த ஆதாரமும் இதுவும் இன்னும் அவங்க தரப்புல கொடுக்கல, நாங்க விவாதத்துக்கு அழைச்சோம், விவாதத்துக்கும் பொது விவாதத்துக்கும் அவங்க வரல அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்கு.
இல்லை, பொது விவாதத்துக்கு என்ன தேதியில எங்க வரைக்கும் ஒரு மண்டபம் ஏற்பாடு பண்ணி யார் யார் வரீங்க, எந்த தலைப்பை பத்தி பொது விவாதம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்க தேதி அறிவிச்சு இடத்த சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்துடலாம். கார்த்தின்ற பேர்லயே மூணு போராளிகளை வச்சிருக்கிறோம். நம்ம வெறும் கார்த்தியிலேயே மூணு பேர் ஆயிரம் பேர் வருவாங்க. பதில் அண்ணன் சீமான் வர வேண்டிய அளவுக்குலாம் அதுல கூட பெரிய வேலை இல்லை. அதனால நீங்க தேதி தேதியும்
பேசியது சீமான் அவர்கள் தான். பொது இடத்துல விவாதிப்போம், periyar இதை பேசுங்க அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. அப்படி இருக்கும்போது சீமான் அவர்களை தானே நேரடியாக அழைக்கிறாங்க.
நீங்க நான் சீமான் அவர்கிட்ட பேசுற அளவுக்கு சீமான் அவர்களுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் பெரிய ஆளுமைகள் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள்கிட்ட போய் போட்டி போற அளவுக்கு இல்லை. அவர் பாவம் தடுமாடி இருக்காரு. அவரோட முதுமை, அவரோட ஆற்றல்லாம் இன்னைக்கு கூட ப்ரெஸ் மீட்ல பார்த்தா அவர் கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு அவருக்கு. அவர் ஒரு உணர்வாளர். ஆனால் அவர் அவர் ஒரு பாஜக மனநிலை கொண்டிருக்கிறாரு. பாஜக மனநிலை நான் எதை சொல்றேன்னா, பாஜக உள்ளவர்கள் அல்லது ரொம்ப மதவாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ சனாதனத்தை பத்தி பேசுறீங்க, ஆ எப்படி சனாதனத்தை பத்தி பேசுறீங்க, சனாதனம் ஒரு புனிதமானது, அதுல கை வைக்கலாமா, அதை பற்றி பேசலாமான்லாம் பேசுவாங்க. அதற்கும் பெரியாரோட கோட்பாடுகளை பற்றி பேசுறது, ஆ எப்படி நீங்க பேசலாம், நீங்க தூற்றிட்டீங்க, அது மரியாதை குறைவா பேசிட்டீங்க, மக்களோட உணர்வுகளை புண்படுத்தி பேசுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு நான் கேட்டேன்.
இல்ல புண்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்க கேட்கறது சீமான் அவர்கள் பேசியதற்கான சான்று கேட்கிறாங்க. இதுவரை கொடுக்கப்படல அப்படிங்கிறத நீங்க ஏற்கிறீங்களா?
நான் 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 ஒரு சின்ன புரிதலை சொல்றேன் பாருங்க.
ம்.
என்ன வந்து நீங்க கத்தி கொண்டாந்து கன்னத்துல வெட்டிட்டீங்க, வெட்டிட்டு கத்தியை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டீங்க, உங்க வீட்டுக்குள்ள உங்க லாக்கர்ல வச்சுட்டீங்க. நான் போய் புகார் கொடுக்குறேன், கன்னத்துல வெட்டு இருக்கு பாருங்கன்னு. அவர் தான் வெட்டினார்னா கத்தி எங்கன்னு கேட்குறீங்க. உங்ககிட்ட கத்தி இருக்க வேணாவா, நீ குற்றச்சாட்டு சொன்னா எப்படி சரியா இருக்கும்? இருக்கு கத்தி உங்க வீட்டுக்குள்ள இருக்கு, செக் பண்ணுங்கன்னு சொல்றோம். அதுதான் அந்த ஆவணங்களை நாட்டுடைமையாக்குங்கன்னு சொல்றோம். அதுக்கான ஏற்கனவே வேற பத்திரிகைகள்ல வந்து இதே செய்தி, வேறு நபர்கள் புத்தகங்கள் எழுதி இதே செய்தி அண்ணன் காட்டுறாரு. இதை பாருங்க, இந்த மாதிரி அவர் எழுதியிருக்காரு.
ம்.
சீதையின் மைந்தன் இதை பத்தி ஏற்கனவே இதே மாதிரி பேசியிருக்காரு. அன்வர் பாஷா அவர்கள், அன்வர் ராஜா அவர்கள் பேசியிருக்காருன்னு மூன்று குறிப்புகளை காட்டுறாங்க. ஆமாமா அவங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க, அவங்க வேற குறிப்புல இருந்து எடுத்து தான் பேசியிருக்கிறாங்க, நீங்க ஏற்க தயாரா இல்ல. அது வந்து முதன்மை சான்று கிடையாது, பிரைமரி எவிடன்ஸ் அது கிடையாது, செகண்டரி எவிடன்ஸ் நீங்க சொல்றீங்க. அவங்க பிரைமரி எவிடன்ஸை படிச்சுட்டு சொல்றாங்க, இந்த தேவை அன்னைக்கு ஏற்படலை, அதனால அவங்க அதை எடுத்து ப பத்திரப்படுத்தி வச்சுக்கணும்னு நினைக்கல. ஆனா இதே வந்து தீக்காவோட இணையதளம், அவரோட மொத்த புத்தகங்களையும் வெளியிட்டு இருந்த, மொத்த எழுத்துக்களையும் வெளியிட்டு இருந்த இணையதளம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு மேல முடக்கப்பட்டு அதற்கு பிறகு பல பகுதிகள் நீக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கா, மறுபடியும் திறக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு பாருங்க.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப சீமான் அவர்கள் ஏதோ ஒரு புக்ல இருந்து படிச்சிருப்பாங்க. படிச்ச வச்சுதான் பொது வழியில பேசுறாங்க. இன்றைக்கு அந்த பிரஸ் மீட்லயுமே அதற்கான பதில் கொடுக்கப்பட்டிருக்குது. நாட்டுடைமை ஆக்கப்படுறதுனா எல்லாரும் பிரிண்ட் செய்யலாம், எல்லாரும் பிரிண்ட் செய்யப்படலாம் அப்படிங்கிறத நாட்டுடைமை. யாரும் எடுத்து படிக்கிறதுக்கு நாட்டுடைமை தேவையில்லை அப்படிங்கிறதா அவங்க தரப்பு வாதமாகவும் இருக்குது.
சரி, அப்படின்னா அப்படியே ஒத்துக்கிறேன். அதான் நான் எப்பயும் எனக்கு சின்ன வயசுல கடுக்கன் போட்டாங்க, திருமுருகன் காந்தி எனக்கு போட தேவையில்லை.
ம்.
அந்த வித்தியாசம் தெரியாம நான் உங்களை இருக்கிறது தானே படிக்க பிடிக்க முடியும். இப்போ நான் ரெண்டு கேட்கிறேன், நீங்க இங்க ஒரு மூ நூலகம் வச்சிருக்கீங்க, உங்க லாக்கர்ல சில புத்தகம் வச்சிருக்கீங்க. நான் நூலகத்துக்கு வந்தா என்ன புத்தகம் இருக்குதோ திறந்த வெளியில அதை படிச்சிடலாம், அதுல சிக்கல் இல்லை. உங்க லாக்கர்ல இருக்கிற புத்தகத்தை நான் படிக்கணும்னா உங்ககிட்ட கேட்கணுமா வேணாவா?
இல்ல, seeman அவர்கள் ஏதோ ஒரு நூல்லே படிச்சுதானே பேசியிருக்க முடியும்.
அதை காமிச்சிட்டாரே, அவர் படித்த நூல்ல இருந்து எடுத்து காமிச்சிட்டாரு. அதை ஏற்கலையே அவங்க. அவர் எங்கிருந்து படிச்சாரோ அதை எடுத்து காமிச்சிட்டாரு.
எந்த நூல்கள் நீங்க சொல்ல முடியுமா?
நம்ம இவர் எழுதின நூல்கள், அந்த தமிழ் தேசிய இயக்கத்துல முன் வந்தது, ஆமா மலர் எழுதி அவரு அவரு
செந்தில் மல்லர். இல்ல, அந்த தேதியோட தான் ஏற்கனவே முற்றுகை செய்யும் போதே கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பத்திரிகை காட்ட அந்த டேட் உள்ளதை எடுத்து காட்டிட்டாங்க.
சரிங்க, நான் இருங்க, நான் நான் ரொம்ப எளிதா சொல்றேன். அவர் சொன்னதை படிச்சேன் நான். அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு, அந்த கருத்தை நான் நம்பி சொல்றேன். அவர் குறிப்பிட்டிருக்க தேதி தவறானது. நான் இப்ப சொல்றேன். இப்ப நான் என்ன புரிதல் வரணும், அந்த தேதி தவறானது அப்படின்னா அந்த தவறான செய்தியை குறிப்பிட்டது செந்தில் மல்லர் தானே.
ம். ம்.
செந்தில் மல்லர் மேல என்ன நடவடிக்கை போகணும் இல்ல? ஏன் போகல?
ம்.
இன்னும் சொல்றேன், செந்தில் மல்லர் குறித்த தேதி தான் தவறு, செய்தி தவறு இல்லை.
ம். ம்.
தேதி தவறு, செய்தி தவறு இல்லை. அந்த செய்தி அங்க இருக்கு. நான் இப்ப இப்படி கேட்க பாருங்க. இப்ப எங்க அப்பா இருக்காரு, எங்க அப்பாவை பத்தி எல்லாரும் பெருமையா பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
நீங்க இப்ப அவர் பெரிய புத்தகங்களை எழுதியிருக்காரு, அதை நீங்க வெளியிடுங்கன்னா என்னோட விருப்பம் என்னவா இருக்கும்? ஐயோ, நம்ம தகப்பனார் பக்கம் புகழ் உலகம் பூரா பரவுது, நான் கொடுக்க தானே கொடுப்பேன். உங்களுக்கு சரியான கருத்துன்னா, ஐயா பெரியார் எழுதுனது சரியான கருத்துன்னா விடுதலையை நீங்க மொத்தம் வெளியிடுங்கன்ற.
ம்.
நாட்டுடைமையாக்கணும், நீங்க நாட்டுடைமையாக்க வேணாம், மொத்தத்தையும் வெளியிடுங்க.
வெளியிட்டு தானே இருக்குங்கிறது தானே இன்னைக்கு periyar திடல்ல இருக்குங்கிறதா அவங்களுடைய வாதமாக இருக்கு.
இல்ல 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 periyar திடல்ல தம்பி கார்த்திக் போயிட்டு வந்தாரு.
ம்.
போயிட்டு வந்தா அவர்களை பார்க்க அனுமதிக்கல. அவங்க சில பதிவுகளை எடுத்து உள்ள வச்சிருக்காங்க. அப்படிலாம் நீங்க போய் பார்க்க முடியாதுங்க.
ஏன்னா இல்ல, சந்துரு அவர்களுடைய ஒரு தீர்ப்பு ஒண்ணு இருக்கு.
இது நான் கேட்கிறேன், நீங்க அரசு பொது நூலகத்துக்கு போங்க. நீங்க பொது நூலகத்துக்கு போனா நீங்க எல்லா புத்தகங்களையும் நீங்க படிச்சிட முடியுமா?
ம்.
அது நூலகர்கிட்ட கேட்டு அந்த புத்தகத்தை பெற முடியும்.
ம்.
அப்படிலாம் படிக்க முடியாது. ஒரு ஒரு நூலுக்கும் தன்மை இருக்கு, ஒரு ஒரு தொகுப்புக்கும் தன்மை இருக்கு. அதை பொறுத்து அது வரிசைப்படுத்தி சிலது காப்பா கா காப்பாற்றி வச்சிருப்பாங்க. இப்போ நான் சொல்றேன், நீங்க தீகா திடலுக்கு போனீங்கன்னா உறுதியா எல்லாத்தையும் படிக்க முடியாது. நான் சொல்றேன், அவங்க சரி,
இல்ல, சந்துரு அவர்களுடைய தீர்ப்பு ஒன்று இருக்கு. பெரியாருடைய கருத்துக்கள் யாரும் தனியுரிமை கோர முடியாது அப்படிங்கிறது சந்துரு அவர்கள் கொளத்தூர்மணி அவர்களுடைய சம்பந்தமான ஒரு வழக்குல தான் தீர்ப்பே இருக்கும் போது யாரும் தனியுரிமை கோர முடியாது தானே, அதை ஏத்து நம்ம கேட்க முடியுமே.
ஆமா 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 இருக்கணும் இல்ல, இருக்கணுமே நான் கேட்கிறேன். நான் இப்போ நீ அதாவது அவர் என்ன போடுறாருன்னா, ஏன் ஐயா வீரமணி அவர்கள் பெரியாருடைய எல்லா பதிவுகளையும் பொது உடைமையாக்க கூடாது, அதில் வெளியிடக்கூடாதுன்னு ஏன் தடை கூறினார்?
ம்.
அந்த அடிப்படைக்குள்ள போங்க நீங்கன்ற.
ம்.
அப்படி கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னா, பெரியாருடைய கோட்பாடுகள் உலகம் மெச்சத்தக்க கோட்பாடுகள் அப்படின்னா அந்த கோட்பாடுகளை எல்லோரும் அச்சிட்டு எல்லோ எல்லோரும் வெளியிடுவது தானே திகாவுக்கும் பெரியாருக்கும் நன்மை பயப்பதாக இருக்கும். ஏன் வீரமணி அவர்கள் அதை வெளியிடக்கூடாதுன்னு ஏன் நீதிமன்றத்தை போய் அது கேட்டார்? நீதிமன்றம் சொன்ன சந்திர சொன்ன தீர்ப்பை விட்டுடுங்க. ஏன் இப்படி கேட்க வேண்டிய தேவை ஐயா வீரமணிக்கு ஏன் ஏற்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, அதற்குள்ள அப்படி மோசமான தகவல்கள் இருக்கு.
ம்.
அதை இவங்க வடிகட்டுறாங்க. ஐயா பெரியார் அவர்கள் அதை கவலைப்படல.
அவர் என்ன தோணுச்சோ அதை சொன்னாரு. அதுல நம்ம அவரு முன்னுக்கு பின் முரணா சொன்னா கூட ஆமா நான் முரண் தான் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
நான் சொன்னதெல்லாம் இவங்க சொல்ற மாதிரி முட்டாள்தனமா நான் சொன்னதெல்லாம் ஏத்துக்கணும்னு கூட அவர் சொல்லல. உனக்கு மறுக்கணும்னா ராமசாமியை முட்டாள்னு ஐம்பது வருஷம் கழிச்சு சொன்னா எனக்கு சந்தோஷம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா அப்ப அந்த அளவுக்கு கருத்து வளர்ந்துருக்குன்னு சொன்னாரு. அப்ப அப்படிதான் இன்னைக்கு நாங்க ராமசாமி முட்டாள்னு சொன்னா நீங்க சந்தோஷப்படுங்கன்றேன். அது நான் என்னோட வார்த்தையா இல்ல, ஐயா பெரியார் ராமசாமி என்கிற ஐயா பெரியாருடைய வார்த்தையாவே நான் சொல்றேன். அப்ப நீங்க மகிழ்ச்சி தான் அடையணும். அப்ப நீங்க அவரோட கருத்துக்களை வெளியிடக்கூடாது என்று வாதிடுறீங்க, நீதிமன்றத்தை போய் அப்படி நீங்க வழக்காடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன் வெளியிடக்கூடாது என்று சொல்றீங்க? ஆபாசமா, அருவருக்கத்தக்கல, அப்ஜெக்ஷனபிளா, இல்ல ஏற்க முடியாத வகையில, இல்ல இந்த சமூகத்துக்கு பொது வெளியில உதவாத வெளி வகையில அது இருக்கு அப்படின்னா அப்பதான் அதை நீங்க ஆட்சேபனை தெரிவிக்க முடியும். அப்படி ஒரு போலி பெருமையை எவ்வளவு நாளுக்கு நீங்க பெரியாருக்கு சேர்த்துட முடியும்? இப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றாங்கல்ல, மொத்த பெரியார் நூல்களையும் பார்வையிட எங்களுக்கு அனுமதி கொடுக்க சொல்லுங்க. எழுத்துப்பூர்வமா ஒரு தீக்கால இருந்து ஒரு கடிதம் அனுப்ப சொல்லுங்க. நாங்க ஒரு குழுவே வரோம், நாங்க தேடி கண்டுபிடிக்கிறோம், சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா ஒரு நாள் இருக்கு, நீதிமன்றம் கேட்கும்ல. இப்போ நீதிமன்றத்துல நாங்க சென்ட் ஃபார் டாக்குமெண்ட் பண்ணுவோம், ப்ரொடியூஸ்டு டாக்குமெண்ட் போடுவோம்.
ம்.
எல்லா ஆவணங்களையும் இந்த இந்த ஆண்டுல இருந்து இந்த ஆண்டு கண்டு விடுதலை ஆவணத்துல ஏதோ ஒண்ணுல இருக்கு, அதை நீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு கோர்ட்ல போட்டு அன்னைக்கு கோர்ட்டுக்கு கொண்டாந்து போ கொடுத்து தான் தீரணும்.
ம்.
நான் உண்மையே நேர்மையானவர்கள்னா இப்ப நான் நான் தவறாவே பேசிட்டுங்க. இப்ப அவங்க அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது தவறுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
தவறுன்னு நிரூபிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இந்த பாருங்க, மொத்த விடுதலை நாளேடும், மொத்த குடியரசு நாளேடும், இதோ மொத்த தினகரன் நாளேடும், மொத்தமே இருக்கு. இதுல எங்க இருக்கு அவர் சொன்ன வாசகம் கேட்டு கொடுத்துட்டு மொத்தம் இதுல இல்லவே இல்லை, நீங்க பதில் சொல்லுங்கன்னு கேட்டா நியாயம் இருக்கு.
ம்.
ஏங்க அது நாட்டுடைமையாக்குறது வேற ஒரு பிரச்சனைங்கன்னு பேசுறது எப்படி சரியானதா இருக்கும்?
ம்.
எப்படி சரியானதா இருக்கும்?
ம்.
நாட்டுடைமையாக்கிறதுக்கும் நான் இது நாட்டுடைமையாக்கி நீங்க நிச்சயமா பெரியார் கருத்துக்களை இன்னி வரைக்கும் தொடரவும் இல்லை, அந்த கருத்துக்களை பரப்புரை செய்யும் திக உட்பட செய்யல, திமுகவின் தொங்கு சதையா தெரிஞ்சுக்கிட்டே தெரியுதே தவிர திகவும் இன்னும் திராவிட கட்சியோட எந்த கோட்பாடையும் காப்பாற்றல.
ம்.
திராவிட கட்சியோட கோட்பாடை திகாவோட கோட்பாடை கேட்கிறதா இருந்தா வேங்க வயல் குறித்து ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை, திமுகவுக்கு மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை ஏன் வைக்கல?
ம்.
மேல் பாதியில ஒரு கோவில் வந்து மூடப்பட்டது. அந்த சாதிகாரம் போனா நான் இந்த சாதிகாரம் வந்து ஒத்து உள்ள போக கூட நான் போக மாட்டேன்னு சொல்லி எதிர்ப்பு வெளியிட்டாங்க. அந்த கோவில் மூடப்பட்டது, வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம்
இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்லயே உங்களுக்கு கேள்வி எழுப்புறாங்க. நாம் தமிழர் கட்சி என்ன போராடுச்சுங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ஏன் போராடல? ஏன் போராடல? வேங்க வயலுக்கு நாங்க போனோம், நாங்க போராடணும்.
ம்.
அண்ணன் வேங்க போனாரு, இவங்க எத்தனை தடவை போனாங்க? ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின் எத்தனை தடவை போனாரு? ஐயா உதயநிதி எத்தனை தடவை போனாரு? நாங்க போயிருக்கோம். இங்க போராட்டம் நடத்தி இருக்கிறோம் வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட.
ம்.
யார் நடத்தல? எத்தனை முறை? இது ஒண்ணுதான் இல்ல, ஒண்ணு வேண்டாங்க. இப்ப இந்த இதுக்கு பண்ணல. இந்த கோவில் விஷயத்துல திமுக என்ன போடுதுன்னா, இப்படி நாங்க ரெண்டு சமூகத்தையும் உள்ள அனுமதிச்சோம்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படணும். அது எப்படி ஏற்படும்? அதை எதிர்த்து இவர்களுடைய கண்டனம் என்ன, அறிக்கை என்ன? இவங்க வாங்கின காசுக்கு திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்றாங்க. நம்ம பார்த்தோம் தென் மாநிலத்துல
இல்ல நீங்க என்னன்னா, இப்போ இவங்க ஒரு மூவ்மெண்ட். இவங்க மே பதினேழு ஆக இருக்கட்டும், ம- பெரியார் திகாவா இருக்கட்டும், இவங்க ஒரு மூவ்மெண்ட். அவங்களே சொல்றாங்க, நாங்களும் எல்லா விஷயங்களும் போராடுறோம், எங்களை நோக்கி ஊடகம் வர மாட்டேங்குதுன்றது அவங்களுடைய கேள்வியா இருக்கு, அவங்களுடைய பதிலா இருக்கு.
இல்ல போ இப்ப எப்படி இப்ப எப்படி வருது?
இப்ப எப்படி வருதுன்னு கேட்க, ஊடகம் வரல இல்ல, இப்ப எப்படி பதினஞ்சு நாளா வருது? ஏங்க, பள்ளிக்கூடத்துல ஒரு அந்த அம்மா சமைச்சா, அந்த தாழ்த்தப்பட்ட பெண் சமைச்சா நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொல்லி பாய்காட் பண்ண பிள்ளைங்க இருக்கிற பள்ளிக்கூடத்தை நீங்க எப்படி அதை அதை ஒழுங்குபடுத்தி இருக்கணும்? அந்த அம்மையாரை தூக்கி வேற இடத்துக்கு மாற்றல் போட்டாங்க. அதை குறித்து திராவிட கழகம் கண்டிச்சு ஏற்படுத்திய கண்டிப்பு என்ன?
இல்ல இல்ல நீங்க திமுகவை நோக்கி வைக்கல, நீங்க திமுகவை நோக்கி நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் வேற.
திருமுருகன் காந்தி இல்ல திமுக நோக்கி வைக்கல, ம் திமுக நோக்கி நான் வைக்கல, திமுக நோக்கி நாம தான் தனிப்பட்ட முறையில் கேள்விகளை எழுப்புறோமே.
ம். ம்.
இவர்கள் எப்படி திமுகவின் கைக்கூலிகளாக செயல்படுகிறான்னு நான் சொல்றேன்.
இல்ல, இன்னை வரைக்கும் சாதி மறுப்பு திருமணங்கள் அதிகமா பதிவு செய்யற இடமா அந்த periyar தந்தை periyar திராவிடர் கழக அலுவலகங்கள் இருக்குது. சாதி மறு சாதி ஒழிப்பு சார்ந்த ஒரு விஷயங்களை செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க.
ஏங்க அது ஒரு ஏங்க அது ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ் மாதிரிங்க, ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ் மாதிரி. அதை நீங்க அது அங்க மட்டும் பதிவாகுது, ஏன் சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு? அப்புறம் இதெல்லாம் ஏங்க அது அது
இல்ல, இந்த மாதிரி விஷயங்களை சாதி ஆணவ படுகொலை சம்பந்தமா இதற்கான இயக்கங்களை எடுக்கிறவங்க அவங்க தானே.
அது ரொம்ப அதாவது வந்து திமுக செய்தா அதை எடுக்க மாட்டாங்க. இப்ப நான் இன்றைய நேர்காணலோட கா உதாரணமே சொல்றேன். ஏன் இப்படி என்றைக்கும் இல்லாத அளவிற்கு மோசமாக திரா சாதி மறுப்பு, அதாவது சாதி சாதிய கொடுமைகள் தமிழகத்துல அரங்கேறுதுன்னு கேட்டா திருமுருகன் காந்தி சொல்றாரு, அதை ஒரு சமூக பிரச்சனையா நம்ம பார்க்கணும்னு. அப்ப அந்த சமூக பிரச்சனையை சரி செய்ய வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு. இல்ல அரசு நாங்க கேள்வி கேட்டோம், அரசு எதிர்த்து எத்தனை உண்ணாவிரதம் இருந்தாரு, எத்தனை ஐயா ஸ்டாலின் வீட்டு ஏன் முற்றுகையிடல இவரு? ஏங்க வேங்க வயல் பிரச்சனைக்கு எப்படிங்க மல்லம் கேட்பாங்க? நீங்க எப்படி அது நடவடிக்கை எடுக்காம இருப்பீங்க? ஆண்டு ரெண்டாவதுங்க மூணாவது போதுங்க, எப்படிங்க நடவடிக்கை எடுப்பாங்க? ஏன் ஸ்டாலின் அவர் வீட்டை முற்றுகை இடலன்னு கேட்கிறேன்.
ம்.
முற்றுகை இடலை ஏன்னா வேற யாரும் காசு கொடுக்கல, காசு கொடுத்தா தானே முற்றுகை இட முடியும்.
ம்.
அப்படிதான் அதை பார்க்கணும். நான் நானு இவர்கள் வந்து வெறுமனே பெயரளவு போராளிகளா மாதிரி ரொம்ப நாள் ஆகுது.
ம்.
இவர்கள் திமுகவோட வேறு வேறு விதமான செயல்களை செயலாக்கி கொடுக்கிற ஒரு துணை அமைப்புகள்.
ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சி நிக்குது. அந்த பகுதியில periyar எதிர்ப்பு மூலியமாக பாஜக ஓட்டுகளையும் இந்த ஓட்டுகளை பெறுவதற்காக தான் இந்த வியூகம் தான் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க.
சரி, அப்ப periyar மண்ணுன்னு சொல்றது பொய்ன்னு வச்சுக்கலாமா? அப்படி வியூகம் இருக்குன்னா அந்த வியூகம் செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்ற.
அது பாஜக ஓட்டை பெறுவதற்கு பண்றாங்க.
அப்ப பாஜக ஓட்டுனா அங்கேயும் ஒரு கணிசமான ஓட்டு, இது periyar மண் இல்லைன்னு சொல்ற ஒரு ஒரு வாக்கு வங்கி இருக்குன்றத ஒத்துக்கிறீங்களா?
ம்.
ஒத்துக்கிறீங்க, அப்படிதான் அர்த்தம், அதோட பொருளாகுது.
ம்.
நான் இதற்கும் அதுக்கு எந்த விதமான சம்பந்தம் இருப்பதை நான் பார்க்கல. ஒரு நிலைப்பாடை எப்ப எடுத்துக்கிட்டு போனாலும், எந்த நிலைப்பாடை எடுத்துட்டு போனாலும் தான் ஒளிவதற்கு வேறு இடமே இல்லாத திராவிட முன்னேற்ற கழகம் periyar பின்னாலும் ஒளிஞ்சிக்குது.
ம். இல்ல, இது ஏன் இந்த சந்தேகம் அவங்க எழுப்புறாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு நேர்காணல் எடுக்கிறாங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு. அதான் இந்த விஷயம் வரது இரண்டு நாளைக்கு முன்பு எங்களுடைய வழிகாட்டிகளில் ஒருவர் பெரியார்னு சொல்றாங்க.
அது
ரெண்டு நாள்ல periyar என்ன பெண்ணுரிமைக்கு போறாரு, என்ன சமூக நீதிக்கு போறாரு அப்படிங்கிற ஒரு நேர் எதிர்மறையா வரும்போது இந்த சந்தேகங்கள் வரதானே செய்யும்.
அது அது முட்டாள்தனமான பேச்சு. அது இந்த டைம் லைனே அவங்க தெரியாம பேசுறாங்க. இந்த பதிவானது ஐந்து பாகங்களா வெளிவந்திருக்கு.
இன்னைக்கு வெளி வந்திருக்குல்ல, அது வந்து ஐந்தாவது பாகம். அவர் சொல்றாருல்ல, முரணா ரெண்டு நாள்ல பேசுறாரு. இந்த எல்லா சம்பாஷணைகளும் ஏற்படுறது, இந்த உரையாடல்களும் ஏற்படுறதுக்கு முன்னாடியே அந்த நிகழ்ச்சி நடந்து பதிவாயிடுச்சு. பதிவானது அந்த நிறுவனம் ஒரு ஒரு துண்டா பதினாலு நிமிஷம், பதிமூணு நிமிஷம், பன்னெண்டு நிமிஷம்.
இல்ல ஒரு மாசம்னு வச்சுக்கிறோம், ஒரு மாசம் கூட வச்சுக்கிறோம்.
இந்த பேச்சுக்கு முன்னவே நான் சொல்றேன், இந்த பேச்சுக்கு முன்னவே சொல்றேன், இந்த இந்த பேச்சு ஆரம்பிச்சதுல, சிக்கல் ஆரம்பிச்சதுல, இந்த சிக்கலுக்கு முன்னவே நான் சொல்றேன்.
ஆ. ம். ம்.
நீங்க கேளுங்க, நீங்க முரண்ப
இல்ல இந்த ஒரு மாசம் அப்படின்னே இருக்கட்டும், ஒரு மாசம் முன்னாடி எடுத்ததா கூட இருக்கட்டும் அந்த பதிவு. இந்த ஒரு மாசத்துக்குள்ள வழிகாட்டின்னு சொன்னவர் எப்படி ஒரு மாசத்துக்குள்ள எதிரா மாறினாரு?
இல்ல. இப்போ கூட இப்போ கூட சொல்றேமே, ஒரு சில விஷயங்கள்ல அவருடைய இப்போ கடைசி வரைக்கும் தொடக்கத்துல இருந்து அவர் இறக்குற வரைக்கும் ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தார், கடவுள் மறுப்புல இருந்தார்.
ம்.
அதை நம்ம இல்லைன்னு நம்ம சொல்லலை.
ம்.
அதே மாதிரி பிராமண எதிர்ப்புல அவர் இருந்தார். பிராமண எதிர்ப்புல இருந்துட்டு பிரா பல நேரங்கள்ல அதை சப்போர்ட் பண்ணா கூட பிராமண எதிர்ப்புல ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து அது கடைசி வரைக்கும் இருந்தார். சில தொடர்ச்சியா வந்து இந்த சமூகத்துல ஒரு வேலையை செஞ்சாருன்னா அவர் ஒரு வேலையை செஞ்சார்.
ம்.
இதெல்லாம்
சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, அதே போல இந்திய எதிர்ப்பு, இதெல்லாம் நீங்க பாக்கலையா?
இல்ல, இந்திய எதிர்ப்புல அவர் இல்லை, முழுக்க முரணு. அவர் அறுபத்தி எட்டு நிலை முப்பத்தி எட்டு நிலைப்பாடுக்கும் அறுபத்தஞ்சு ஏழு நிலைப்பாடுக்கும் நேர் எதிர். அறுபத்தெட்டுல அவர் வந்து இந்திய திணிப்ப இந்திய திணி இந்திய திணி இந்திய இந்திய எதிர்ப்புல அவர் நிக்கல, இந்திய குறைச்சிக்கிட்டே வந்துட்டார்.
இல்ல இந்திய இந்திய எதிர்ப்பு நான் சொல்றேன், இந்திய எதிர்ப்பு சொல்றேன். ம்.
அவர் இந்திய எதிர்ப்புலாம் நிக்கல.
ம்.
ஒரு காலத்துல சொன்னார், முதல்ல வந்து திராவிட நாடு கேட்டாரு.
ம்.
அது எப்ப திராவிடஸ்தான், அது நம்ம ஜின்னா காலத்திலேயே கேட்டுட்டார் திராவிடஸ்தான் பிரச்சனையை.
ம். ம்.
திராவிடஸ்தான் கைவிட்டுட்டாங்க. அது அண்ணாதுரையும் அப்படி கைவிட்டவர் தான். அது அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை, அரசியல் நெருக்கடி, அதை ஏற்றுக்க முடியலன்னா இங்க செயல்படவே முடியாத அளவுக்கு முடக்கப்படுவோன்ற புரிதல் தான். அதுல நம்ம பெருசா விட்டுட்டாருன்னா விட்டுட்டார்.
இல்ல கல திமுகவா மாறினாங்க. periyar கடைசி வரையும் தமிழ்நாடு தமிழருக்குன்னு பேசினவர் தானே.
தமிழ்நாடு தமிழருக்கு தான். இப்ப நாம் மட்டும் என்ன பேசுறோம், நாம் தமிழர் தமிழ்நாடு தமிழருக்குன்னு பேசுது. அவர் என்ன பேசிட்டார், அவர் வெளியே உடைச்சிட்டு தனியா ஒரு தேசமா வந்துடணும், ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டா இருக்கணும்னு நினைச்சாரு. தவிர இண்டிபெண்டன்ட் கண்ட்ரியா இருக்கணும். ஏன் ஸ்டேட்னு சொல்றேன்னா அந்த வித்தியாசம் புரியுறதுக்காக.
ம்.
இண்டிபெண்டன்ட் கண்ட்ரியா இருக்கணும், நாமெல்லாம் இந்திய அரசியல் அமைப்பை விட்டு வெளியே வருவோம் அப்படின்னு எத்தனை முறை பேசிட்டாரு, அதுக்கான எத்தனை நடவடிக்கை எடுத்துட்டாரு, அதற்கான எத்தனை முறை போராட்டம் பண்ணிட்டாரு நீங்க பாருங்க.
சட்ட எரிப்பு போராட்டம் அதோடைய அடையாளம் தானே, இந்திய கொடி எதிர்ப்பு அதோடைய அடையாளம் தானே.
ஏங்க அது அது தொடர்ச்சி, அதாவது தொடர்ச்சியா அப்படி பண்ணாரான்னு கேட்க, அதை நோக்கி மக்களை மையப்படுத்தினாரான்னு கேட்கிறேன்.
அது அமைப்பாக்கல அப்படிங்கிற உங்களுடைய விமர்சனத்தை, ஆனா அதை ஏத்துக்கலங்கிறதுக்கான அடையாளம் தானே அது.
இல்ல இல்ல அது சம்பிரதாயம் தான். நாம கூட பல விஷயங்கள் அப்படி ஏற்கல, பல விஷயங்கள் நாம் கூட ஏற்கல.
இல்லைங்க, மூவாயிரம் இல்ல மூவாயிரம் பேரு முன்னாடியே அவர் சொல்றாரு, நான் இந்த சட்டம் எங்களால் ஏற்றப்பட்டதில்ல.
ஏங்க நீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சாதி வந்து பே பேரு முன்னாடி எடுத்துட்டாங்க அப்படின்னா அது அவர் முயற்சின்றீங்க, அது அவர் முயற்சின்றீங்க. ஏங்க அவர் வந்து இது எதிர்த்தாரே, ஆஹ் இந்திய தேசியத்திலிருந்து வெளியே வரணும்னு பேசுற, அதை செயல்படலைன்னா, ஆனா அவர் சிம்பாலிக்கா பண்ணாரு, அது செயலுக்கு வரலன்றீங்க. இங்க இதை செய்ய முடிஞ்சதுன்னா அதை ஏன் செய்ய முடியலன்னு நான் கேட்கிறேன்.
அல்ல அந்த நோக்கம் இருந்ததுல செய்வாற்றி நோக்கம் இருந்ததா அதை சந்தேகிக்கணுமா அப்படின்னு கேட்கிறேன்.
பெண்ணிய முன்னேற்றம் அது ஏங்க அதை தான் சொல்றேங்க. அதை இப்பவும் சொல்றேன், நோக்கம் இல்லை, உறுதியான நோக்கம் இல்லை அவருக்கு. ஒரு கோட்பாட்டு அளவுல அதை முன் வச்சாரு.
ம். ம்.
அதை கடைபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு அதை அதை கைவிட்டுட்டாரு. அதை கைவிட்டுட்டார்.
ம்.
தமிழை பற்றி அவர் கொண்டிருந்த நோக்கங்களும் முற்றிலும் நேர் எதிரானது. காங்கிரஸை பற்றி அவர் கொண்டிருந்த நோக்கங்களும் நேர். காங்கிரஸ் வந்து ஒரு காலத்துல காங்கிரஸுக்காக பணம் வீட்டுல தன்னோட தோட்டத்துல இந்த பண தென்னை மரங்களை வெட்டியதாக சொல்லும் அவரே தான் இந்த நாட்டுல காங்கிரஸ் ஒழிய வேண்டிய கட்சின்னு பேசினாரு. முதல்ல ஒழிக்கப்பட வேண்டிய காந்தியும் காங்கிரஸும் பேசி அவரே தான் காந்தி இறந்த பிறகு இதுக்கு காந்தி தேசம் என்று பேரிடணும்னு பேசினார். என்ன அதோட அதோட நிலைப்பாடு? அது ஏன் அப்படி முரண்படுறாரு அப்படின்னா அதுக்கான சரியான விளக்கம்.
ம்.
ஏன் அப்படி மாறினான்றதுக்கான விளக்கம் ஒரு பொழுதும் இல்லை. அப்ப அவர் பல நேரங்கள்ல அதே மாதிரிதான் முப்பத்தி எட்டுல அதை வந்து அவர் ஆதரிச்சாரு, இந்தி திணிப்பை எதிர்த்தாரு, தமிழ் மொழியை ஆதரிச்சாரு. அறுபத்தஞ்சுல அவர் இந்தி திணிப்பை ஆதரிச்சாரு, தமிழ் மொழி வரவை எதிர்த்தார். தமிழ சனியன் என்று சொன்னது உட்பட நம்ம பல கோணங்களை சொல்றோம்.
ம்.
அது எல்லாமே நீங்க ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்போது தனிநபர்களுக்கு மேற்பட்ட ஏற்பட்ட கோபத்தினால் அவர் பேசினார்னு தான் நமக்கு பொருள் புரியுது.
ம். இல்ல ம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னா அதை விளக்க வேண்டிய கடமை தான் அவங்களுக்கு இருக்கே தவிர அதனால முற்றுகையிட்டு ஒன்றும் நடக்க போறது இல்லை. அப்ப அது அது வந்து ஒண்ணு வேணா சொல்லலாம். இதுல கோவை ராமகிருஷ்ணனுக்கும் திருமுருகன் காந்திக்கும் ஒரு நன்மை இருக்கு. நீங்க அவர் சொன்னார்ல, நாங்க பல பேசுற பிரச்சனைகளை பேசிட்டோம், ஆனா எங்களை யாருமே காட்டல அப்படின்னு சொன்னார்ல, இப்ப காட்டுறாங்கல்ல, அந்த நன்மையை அடைஞ்சுக்கிறார் திருமுருகன் காந்தி. அது பொலிட்டிக்கலா அது தேவைன்னு நினைச்சாருன்னா நம்ம அதை அதை நம்ம அனுமதிக்கலாம் அதை.